அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கொக்கைன் எனும் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்ட வழக்கில் அவருக்கு அடுத்ததாக கழுகு திரைப்படத்தினுடைய நடிகர் கிருஷ்ணா அவர்கள் தன்னோட மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டாரு. அவரை சமீபத்தில் காவல்துறையினர் கைது பண்ணி கிட்டத்தட்ட விடிய விடிய 15 மணி நேரங்கள் விசாரணை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஸ்ரீகாந்த் அவர்களும் காவல் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இவர்கள் இரண்டு பேரோட விசாரணையில பல பகீர் வாக்குமூலங்களை கொடுத்திருக்காங்க. இந்த வழக்குல தமிழக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா போன்ற சிறிய நடிகர்களை மட்டும் நீங்க டார்கெட் பண்றீங்க, இதில் உண்மையிலேயே மிகப்பெரிய நடிகர்களை தொடர்பு பட்டிருப்பாங்க, அவர்களை கேள்வி கேளுங்க, அவர்களை வந்து கைது பண்ணுங்க அப்படின்றதான் மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. அதற்கேற்றாற் போல் இவர்களுடைய விசாரணையில் பல திடுக்கிடும் பெயர்களை அவர்கள் கூறியிருப்பதாக செய்தி. குறிப்பாக 3 எழுத்து பெயர் கொண்ட தமிழ்நாட்டின் உச்சபட்ச பிரபல நடிகர் ஒருத்தர், அதற்கப்புறமா 2 முக்கிய நடிகைகள் அப்படின்னு பல பேரோட பெயர்களை சொல்லியிருக்காங்க கிருஷ்ணா அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும்.
10 தனிப்படைகளும் திரையுலகினரை யார் யார் உபயோகிச்சாங்கன்றத கண்டுபிடிக்கிறதுல இருக்கு. இதுல 2 நடிகைகள் வந்து மாட்டியிருக்காங்க. ஒரு நடிகை மச்சான்ற நடிகை, ஒரு நடிகை ஒல்லியா இருக்கக்கூடிய நடிகை.
அவர்கள் யாரு என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்ப்போம். கூடவே கடந்த முறை இந்த போதைப் பொருள் சம்பந்தமா வீடியோ போடும்போது அதிமுகவினுடைய முன்னாள் பிரமுகர் பேரை அழுத்தி சொல்றீங்களே, திமுகவுக்கு சம்பந்தமே இல்லையா, திமுக பத்தி பேச மாட்டீங்களா அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தீங்க. இதுல நம்ம திமுக இதுல எப்படி சம்பந்தப்பட்டிருக்காங்க, குறிப்பா அஜய் வாண்டையார் அவர்களுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல விரிவா பார்ப்போம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த வழக்கில் எப்படி கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இந்த போதைப்பொருள் வழக்கிற்கு சற்றும் சம்பந்தமே இல்லாத நுங்கம்பாக்கத்தில் நடந்த ஒரு பார் சண்டை, அதைத் தொடர்ந்து அதில் கைதான அதிமுகவினுடைய முன்னாள் பிரமுகர் பிரசாத் அவர்கள், அப்படியே வந்து பிரதீப் குமார் அவர்கள் சென்னையில் கைதாகிறாரு. இவர்களுடைய மொபைல் எடுத்து பார்க்கும்போது தான் கனெக்ஷன் தெரியுது. பிரதீப் குமார் அவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இப்போ ஸ்ரீகாந்த் மாட்டியிருக்காரு. ஸ்ரீகாந்தை விசாரிக்க போய் கழுகு திரைப்படத்தினுடைய நடிகர் கிருஷ்ணா அவர்களும் மாட்டியிருக்காரு. நடிகர் கிருஷ்ணா அவர்களை காவல் நிலையத்துக்கே கொண்டு வராம வெளியில் வைத்தே தனிப்பட்ட முறையில் விசாரித்து அவர்கிட்ட இருந்து தகவல்கள்லாம் வாங்கியிருக்காங்க. குறிப்பா அவர்கள் சொன்ன விஷயத்துல 3 எழுத்தில் பெயர் உள்ள ஒரு மிகப்பெரிய நடிகர் ஒருத்தர் வந்து இதுல தொடர்பு பட்டிருக்காருன்னு சொல்றாங்க. காவல்துறையினர் ஏன் அந்த பேரை வெளிப்படையா சொல்லல அப்படின்னா, சரியான ஆதாரம் அவர்கள்ட்ட வேணும். வெறுமனே இவர் சொல்லக்கூடிய வாக்குமூலத்தை வைத்தே அவர்கள் சொல்லிட மாட்டாங்க. ஏன்னா பெரிய நடிகர் அப்படிங்கிறதுனால நாளைக்கு சட்ட ரீதியான சிக்கல் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த 3 எழுத்து பெயர்னு சொன்ன உடனே நம்ம நெட்டிசன்கள் எல்லாருமே சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, எனக்கு விஜய் மேலதாங்க சந்தேகமா இருக்கு, அவராக தான் இருப்பாரு, நீங்க வேணா விசாரிச்சு பாருங்கன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த விஜய் நாயை தூக்கி வச்சு கொஞ்சிறாருன மாதிரி இப்படி இருக்குது இல்லையா, அந்த ஃபோட்டோவை நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருக்கும் ஒரு முகம் தெரியும்.
ஓகே.
நிறைந்த போதையில் இருக்கும் ஒரு கண். எதா இருந்தாலும் கண்ணு சொல்லுங்க.
இப்போ போதையில்.
ஆக்சுவலா ஸ்ரீகாந்த் போதையில் இருக்கிறது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. விஜய் போதையில் இருந்தது யாருக்கும் தெரியல.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேல?
ஆனால் ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று என்னோட கண்களில் தென்பட்டுச்சு. அதை பார்க்கும்போது தான் அந்த 3 எழுத்து நடிகர் ஏன் இவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுதுன்னு சொல்லலாம்.
குறிப்பா அந்த பார் சண்டையில கைதான பிரசாத் அவர்கள் பத்தி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதே வழக்குல அவர் கூட அஜய் வாண்டையார் அப்படிங்கிற நபரும் வந்து கைதானாரு. சமீப காலமா சமூக வலைதளங்கள்ல மிக பிரபலமா வலம் வந்துட்டு இருக்காரு. அவரோட லைஃப் ஸ்டைல், அவரோட காரு, பிரபலங்கள் கூட அவர் எடுத்துக்கிட்ட புகைப்படம், இதெல்லாம் வச்சு சமூக வலைதளங்கள்ல நானும் ஒரு பெரிய ஆளு தான் அப்படின்னு காட்டிட்டு இருந்த ஒரு நபர். அவர் அதிமுகவிலையும் ஒரு சிறிய அளவிலான பொறுப்புல இருக்காரு. ஆனால் அவர் திமுகவினுடைய முக்கிய நபர்களோடு தொடர்புல இருக்காருன்ற ஒரு செய்தி, அதை பத்தி பின்னாடி விரிவா பார்ப்போம். இவருடைய மனைவியினுடைய ஒரு கடை திறப்பு விழாவிற்கு யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பாத்தீங்களா, விமல் அவர்கள் இருக்காரு. ஒருவேளை அந்த மூன்றெழுத்து நடிகராக இவர் இருப்பாரோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. ஏன்னா விமல் அவர்களும் சமீப காலமாக தொடர்ச்சியா படங்கள் இல்லாம ஒரு ஓரமா இருக்கிறாரு. அவர் இதில் சம்பந்தப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இது வந்து ஆதாரப்பூர்வமா அவர்கள் வெளிப்படையா பெயர் சொல்ற வரைக்கும் நமக்கு தெரியாது. சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய வீடியோக்களை வைத்து தான் நாம சில விஷயங்களை வந்து கேள்வியா எழுப்புறோம். அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான பத்திரிகை ஒன்றில் பணிபுரியக்கூடிய தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் வந்து இரண்டு நடிகைகளை குறிப்பிட்டு இவர்களுக்கும் இந்த வழக்கில் சம்பந்தம் இருக்கு, இவர்களுடைய பெயரையும் வாக்குமூலமாக ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த நடிகைகள் யாருன்னு பார்த்தா ஒருத்தங்க பெயரை அவரே சொல்லிட்டாரு, நமிதா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தங்க பெயரை சொல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 ஷா அப்படின்னு சொல்லி அவரோட பதிவிலே வந்து போட்டிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட இந்த இரண்டு நடிகைகளுக்கும் இந்த வழக்குல தொடர்பு இருக்கு அப்படின்னு அவர் பகிரங்கமா சொல்றாரு. இவர்களுடைய வாக்குமூலத்துல காவல்துறை தரப்பிட்டு அது இருக்கு, ஆனா அவர்கள் வெளியிடல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவர்கள் சொன்ன பெயர்களை பார்க்கும்போதே இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இத்தனை நாட்கள் சினிமாலே இல்லை, ரொம்ப ஒதுங்கி இருந்தாரு. தெலுங்கு படங்கள்ல மட்டும்தான் சில சைடு கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. தீங்கரை அப்படிங்கிற ஒரு படத்துல கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அந்த படத்துல தான் சம்பளத்துக்கு பதிலாக கொக்கைனை கொடுத்திருக்காங்க. அதையும் வாங்கிட்டு இவர் சம்பளம் வாங்காம இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல மிச்ச சம்பள பாக்கி எனக்கு வேணாம், எனக்கு கொக்கைனாவே கொடுத்துருக்குன்னு கேட்கிற அளவுக்கு இவரே அடிக்ட் ஆயிட்டாரு. அதை அவரே வாக்குமூலமாகவும் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா 10 லட்ச ரூபாய் பணத்துக்கு கொக்கைனாவே வாங்க ஆரம்பிச்சிருக்காரு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள். அப்போ சினிமால இருந்து கிட்டத்தட்ட பல ஆண்டு காலங்கள் ஒதுங்கி இருந்த ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது செய்யப்படும் போதே இவ்வளவு பெரிய செய்தி ஆகுது அப்படின்னா, இப்ப நம்ம சொன்ன பெயர்களில் உள்ள நடிகர்கள் எல்லாம் விசாரணை வளையத்திற்கு உட்படுத்தப்பட்டால் இது மிகப்பெரிய அளவில் ஒரு நேஷனல் நியூஸா கூட மாறும். தமிழ்நாடு சினிமா துறையை சார்ந்த ஒட்டுமொத்த நடிகர்களை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர வேண்டிய சூழல் தான் ஏற்படும். அது எப்படி பண்ணி அப்படி சொல்லலாம், கிட்டத்தட்ட 2-3 நடிகர்களோட பேர் தானே சொல்லியிருக்காங்க, இன்னும் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இருப்பாங்க, எல்லாருமே இப்படி இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நம்மளுடைய நடிகர், இசையமைப்பாளர், இயக்குனர் விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு பாருங்க.
இல்லை சார், இன்னைக்கு நேற்று இல்லை சார். நீங்கள் நம்ம நம்ம நமக்கு இது நம்ம கூட்டத்தை கூட யாராவது ஒருத்தங்க இருக்கலாம் சார்.
இல்லை, இப்போ தான் அது வெளி உலகத்துக்கு வருது. இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் கைது அந்த அளவுக்கு போகிறதெல்லாம் இப்போ தான் வெளியே வருது.
இல்லை, அதான் சார், ரொம்ப நாளாகவே இருக்குது சார்.
கவனிச்சிங்களா?
இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க சினிமா துறையில அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டு போயிட்டாரு. இது ஒன்னே போதும், சினிமா நடிகர்கள் நடத்தக்கூடிய பார்ட்டியில் எந்த அளவிற்கு இது மாதிரியான தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவர் வந்து கொக்கைன் பயன்படுத்தினாங்களா, என்னங்க சொல்றீங்க, புதுசா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக் ரியாக்ஷனை ஒரு நடிப்பா கூட காமிச்சிருக்கலாம். ஆனா அவர் காமிக்கல. இதெல்லாம் சாதாரணங்க, இப்ப நீங்க சிகரெட் பிடிக்கிறீங்க பாத்தீங்களா, அதற்கு அடுத்த கட்டமா தான் இந்த மாதிரியான கோக்கைன்லாம் அவங்க விநியோகம் பண்றாங்க அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றாரு. இன்னும் சொல்லப்போனா இப்ப தமிழ்நாடு காவல்துறை வந்து தமிழ் சினிமாவில் யாரெல்லாம் இது மாதிரி கொக்கைன் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற நடிகர்களினுடைய லிஸ்ட்டை விஜய் ஆண்டனி கிட்ட கேட்டே வாங்கலாம். விஜய் ஆண்டனி அவர்கள் தவறு பண்ணார் நம்ம சொல்ல வரல, பட் அவருக்கு யார் தவறு பண்றாங்கன்றது தெரியுது. அவரை விசாரிச்சு ஒட்டுமொத்த பேரோட பெயரை கூட காவல்துறையினர் வாங்க முடியும். ஏன்னா வெளிப்படையா ஊடகத்துல வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்றாருங்க, உறுதிப்படுத்திட்டு போறாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு தெரியுது இது ஒரு இயல்பான கலாச்சாரமாக தமிழ் சினிமாவில் இருக்குது. தமிழ் சினிமான்னு மட்டும் இல்ல, தெலுங்குல வந்து இதை விட ரொம்ப அதிகம்ன்றாங்க. பாலிவுட்லாம் பாத்தீங்கன்னா ஷாருக் கானோட மகனே வந்து மாட்டியிருக்காரு. இப்படி இந்தியா முழுக்கவே இது அதிகப்படியா இருக்கு, உலகம் முழுக்கவே இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல சமீப காலமா ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. சமீப காலம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நிச்சயமா நம்ம ஜாஃபர் சாதிக்கு வந்து மறந்துட்டு பேசக்கூடாது. இவங்கெல்லாம் லோக்கல் ஆளுங்க, இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா லொங்கு அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நபர் தான் நம்ம ஜாஃபர் சாதிக் அவர்கள். கிட்டத்தட்ட என்சிபின்னு சொல்லக்கூடிய மத்திய போதைப் பொருள் தடுப்பு அமைப்பே வந்து அவரை கைது பண்ணி கூட்டு போனாங்கன்னா எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து சென்னை கமிஷனர் ஆஃபீஸ் முடிவு பண்ணக்கூடிய விஷயம். ஆனா அவரை கைது பண்ணது டெல்லியிலிருந்து ஆஃபீஸர் வந்தாங்க. ஸோ இப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பெயில் கொடுங்கன்னு சொல்லி அந்த வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து இயங்கும் போதுமே இந்த நெட்வொர்க் கூட தொடர்புல இருந்திருப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அஜய் வாண்டையார் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த பிரத்யேக தகவலை savukku shankar அவர்கள் பகிரங்கமா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அஜய் வாண்டையார் அவர்கள் பெயருக்கு தான் அதிமுக இருக்காரு, அவருடைய நெட்வொர்க் ஃபுல்லாவே திமுக இருக்கு, திமுகவுடைய தலைமையும் அஜய் வாண்டையார் அவர்களும் ரொம்பவே நெருக்கம் அப்படின்னு சொல்றாரு. குறிப்பு ஊடகங்களில் வெளிவராத தகவல் ஒன்றை சவுக்கு அவர்கள் சொல்றாரு. அஜய் வாண்டையார் அவர்கள் சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் துபாய் செல்லும் போது அவருடன் சென்றார் அப்படிங்கிற தகவலை சொல்றாரு.
இப்போ ஜாஃபர் சாதிக்கு டிஎம்கே காரரு, அஜய் வாண்டையார் ஏடிஎம்கே காரரு, அவருக்கு எதுக்கு அவங்க பணம் தராங்க?
அப்புறம் அதிமுக நிர்வாகியாக இருக்கிறவர் எதுக்கு ஏப்ரல் 22 துபாய் சென்ற போது முதல்வர் உடன் அழைத்து சென்றார்?
நிச்சயமா அது வந்து உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்தில் அஜய் வாண்டையார் அவர்கள் இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து திமுக இதுல மிகப்பெரிய அளவுல மாட்டும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை.
அஜய் வாண்டையார் அறக்கட்டளையில் இங்கிருந்து போதை மருந்தில் கடத்திய பணம் யாரு? ஜாஃபர் சாதிக். இந்த பணம் மலேசியாவுக்கு அவாலா மூலமாக சென்று மலேசியாவிலிருந்து நன்கொடையாக அஜய் வாண்டையார் அறக்கட்டளைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்பது காவல்துறையினர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவல்.
சரியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரத்தீஸ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிற பெயர்கள்லாம் அதிகப்படியாக நம்ம காதுகளை கேட்டுட்டு இருந்திருப்போம். இடியினுடைய விசாரணை வளையத்தில் உள்ள மணி லாண்டரிங் செய்த நபர்கள், சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் செய்த நபர்கள்னு விசாரிக்கப்பட்டவங்க. இவர்களுடைய வழக்குலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரத்தீஸ் அவர்களினுடைய அந்த வீட்டில் இரவு முழுக்க பார்ட்டி நடக்கும், வார வாரம் பார்ட்டி நடக்கும், சினிமா பிரபலங்கள்லாம் வருவாங்க, 30 லட்சம் 40 லட்சத்துக்கு பரிசு பொருட்கள்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம கேட்டிருப்போம்.
அந்த பார்ட்டிகள்லையும் வெறுமனே நீங்க வந்து மது மட்டும்தான் கொடுத்துருப்பீங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இதுல பேசப்படுது, அதுல பேசப்படலை அப்படிங்கிறதான் உண்மை. கிட்டத்தட்ட ஸ்ரீகாந்த் அவர்கள்கிட்ட ஒரு கிராம் அளவுள்ள கொக்கைன் தான் அவர் வச்சிருக்காரு. அவர் கொக்கைன் எடுத்துக்கிட்டது பரிசோதனை உறுதியா இருக்கு. கிட்டத்தட்ட 1 கிராம் தான் அவர் கையில வச்சிருக்காரு. ஆனா ஏற்கனவே 1/4 கிலோ அளவிலான கொக்கைனை பிரதீப் குமார் அவர்கள்ட்ட இருந்து வாங்கி இருக்கிறதா அவரும் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. 1/4 கிலோ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரே நபர் சாப்பிட்றதுக்கான கொக்கைன், அது கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. வீக்கெண்ட்ல ஏதாவது பார்ட்டி நடந்திருக்கும், அதுக்கு மொத்தமா வந்து வாங்கி வச்சிருப்பாரா தான் இருக்கும். அப்ப இந்த பார்ட்டியில சம்பந்தப்படக்கூடிய நபர்கள் யாருன்ற மாதிரி ஒரு விரிவான விசாரணையை காவல்துறை செய்தால் மட்டுமே இதில் தீர்வு கிடைக்கும். ஆனா இதுல என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப சீக்கிரமா ஆளும் தரப்பினுடைய வட்டத்திற்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலேயே இந்த வழக்கு இதே வேகத்துல இன்னும் பெரிய பெரிய நடிகர்கள் உள்ள வருவாங்களா அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறியா இருக்கு. எல்லாமே ஒரு அரசியலாவே பார்க்கப்படுது. குறிப்பா வந்து திமுக IT wing வந்து அதிமுகவினுடைய முன்னாள் பிரமுகர் பிரசாத் அவர்களே அட்டாக் பண்றாங்களே தவிர இந்த அஜய் வாண்டையாரை வந்து அந்த லிஸ்ட்லயே வைக்க மாட்டேங்கிறாங்க. அங்கேயே நமக்கு ஒரு டவுட் வருது, ஏன் இவரை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க, பிரசாத் அவர்களை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்காங்களே, பிரசாத் அவர்களுக்காக களத்தில் இறங்கி சண்டை போட வந்தவர் தான் அஜய் வாண்டையார் அவர்கள். அப்ப இவரை விட ஒரு பெரிய ஆளுங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்புறம் ஏன் வந்து அவரை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாம அவரோட லைஃப் ஸ்டைலை வந்து அவர் சமூக வலைதளங்கள்ல யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுக்கும்போது பல பேருக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும், இவர் என்ன தொழில் பண்றாரு, எப்படி வந்து இந்த அளவுக்கு ஒரு பொருளாதார ரீதியா பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காருன்ற கேள்விகள் வந்திருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கணும் அப்படின்னா அவர் தீவிரமாக விசாரிக்கப்படணும் அப்படிங்கிறதா உண்மை. இன்றளவும் அவர் வந்து அந்த போதைப் பொருள் கடத்தல் அந்த வழக்குல வந்து அவர் இன்னும் உள்ள சேர்க்கப்படலை. அவர் வந்து விசாரிக்கப்படுறது எல்லாமே அந்த பார் அடிதடி சண்டையில தான் அந்த லிஸ்ட்ல தான் இருக்காரு. கிட்டத்தட்ட அந்த பிரதீப் குமார் பிரசாத் தான் விசாரிக்கிறாங்க தவிர இதுல அஜய் வாண்டையார் அவர்களையும் உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நாம எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. இறுதியா வந்து பலருமே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பாவங்க, அவர் ஒரு அப்பாவி, அவர் போய் மாட்டிக்கிட்டாரு பாருங்க அப்படிங்கிற ஒரு கருத்து மக்கள் மத்தியிலும் நிலவுது. குறிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதே கருத்தை சொல்றாரு.
நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு தம்பி ஸ்ரீகாந்த் தெரியும். என்னோட கருத்து, அவர் பாவம், அவர் பாவம். அவர் திரையுலகில் எனக்கு தெரிஞ்ச வரை நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்கங்கிறதான், நிறைய புகழ்பெற்ற எல்லோருமே பயன்படுத்துகிறாங்கன்னு. அவர் இது சிக்கிக்கிட்டார், பாவம் தெரியாமல் அவர் மாட்டிக்கிட்டார். நான் அவருக்காக வருத்தப்படுறேன்.
அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம எல்லாரும் பேசின விஷயங்கள் தான். இதுல மிகப்பெரிய அளவிலான பெரிய பெரிய நடிகர்கள்லாம் தொடர்புபட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட நொங்க தின்னவ ஓடிட்டான், அதை நோண்டி தின்னவ மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற கணக்காக தான் ஸ்ரீகாந்த் அவர்கள் 1 கிராம் கொக்கைனை வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு மாட்டிக்கிட்டாரு. கிலோ கணக்கில் கொக்கைன் வச்சிருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் எப்போது மாட்டுவார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஸோ இவரை மட்டும் நீங்க பிடிச்சிட்டீங்க, இவரும் நம்மளை பொறுத்த வரைக்கும் பாவம் இல்லை, கொக்கைன் வச்சிருந்தீங்க, கொக்கைன் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுவும் சட்டத்திற்கு புறம்பானதுதான், கைது பண்ண சரியான விஷயம் தான். இவரை மாதிரியே மற்ற அனைத்து நபர்களையுமே வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிறத நாம காவல்துறை கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. தமிழ்நாட்டை வந்து ஒரு போதை கலாச்சாரம் இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. நன்றி.